யாரை பாருங்கள், அந்த தென்னை மரம் ஏறுற மிஷின்னுட்டு யூடியூப்பில் போட்டுகிட்டே இருந்தாங்க. சரி நம்மளும் ஒன்று வாங்கி ட்ரை பண்ணுவேன் அப்படின்ட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இதுதான் ஒரு ஓவர்வியூ. இது பார்த்திங்கன்னா கால் வைக்கிற இடம். இந்த ரோப்பு தான் வந்து நம்மளை தாங்கி பிடிக்கிறது. அதுக்குண்டான லாக்கு தான் இது. ஓகேங்களா? இதை வந்து அந்த பின்னை உள்ளே சொருவிட்டு, அந்த ரோப்பை உள்ளே சொருவிட்டு இந்த லாக் எடுத்து விட்டோம்னா அது வெளியில் வராது. ஸோ இந்த மாதிரி செட்டப்பில் தான் வந்து இந்த ரோப் வந்து இருக்கும். நல்லா ஸ்ட்ராங். I think ஒரு 450 kg வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும் இந்த ரோப்பு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. நல்லா குவாலிட்டி தான் கொடுத்துருக்கு. இது ஏறுறது நான் தான், வேறு யாரும் இல்லை. எனக்கு மரம்னாலே பயம்தான். பட் இதில் ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு பண்ணோம். ஏறுறதுக்கெலாம் நல்லா தான் இருக்குது. இது ஒரு ரெண்டாவது ட்ரையில் இந்த அளவுக்கு ஏற ஆரம்பிச்சிட்டேன். பட் ஏறுறதுக்கோ எந்த ஒரு இது புதுசாக தானே ஏறுறோம், அதனால் கொஞ்சம் அந்த பயம் இருக்குது. பட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற தென்னை மரம், அந்த பனை மரம் அந்த மாதிரிக்கெலாம் ஓகே. வளைவாக இருக்க மரத்துக்கு செட் ஆகாது.